எல்லாம் மகளுமே சொல்லறியானை தொழுதால் விழுதீரும் நம்பிக்கை உண்டு நமக்கு விக்னேஸ்வர கடவுளே. நாடம்பளமா நல்ல வெள்ளம் பச்சரிசி முந்தம்பளமா முக்கணியும் சக்கரையும் தேனாடு பலாச்சுளையும் தெய்விட்டாதனியுமாகும் பாகோடு எடுத்து தந்தம் பள்ளி வளத்துக்காரியாத்தா மகமாய் மகாளி ஆத்தா மகாளி. நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடம் பிறந்த ஏழு கன்னி ஏழு ஏழு தெய்வ கன்னி சற்றேடு லாட கன்னி. அங்க சண்டி முண்டி சாமண்டி வராகி பிரம்மி அருக்காணி தங்கமே அங்க மகேஸ்வரி தாயே. நீ இறந்த மலையாள நீ பிறந்த மலையாள மலையாள வீதியில விளையாட பெண் பிறந்த இன்னைக்கு பள்ளிபாளையத்திலே காத்தால வேலையிலே எடுத்தாங்க ஒரு விரிநூறு போட்டாங்க ஒரு கலச தண்ணியே. அங்கே மன்ன பகுந்த விழா மதுக்கரையும் செல்லாண்டி பூமி வந்து பொதுக்கல்லு போட்டு நாடு பவுந்து நட்டாத்து பூசகல்லும் எங்க அக்காண்டி மாதாவே. அங்கே ஏழு ஏழு தெய்வ கன்னி சற்றேடு லாட கன்னி வள்ளி வாளையத்திலே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே. கூட்டக்களரியிலே ஏழு கன்னி மாறுத்தாயவள இன்னைக்கு தீர்த்த முத்தரிச்சு அதிருப்பார் பள்ளி கொண்டு வாழு முத்தரிச்சு அவாத்தார் பள்ளி கொண்டு. அம்மா உனக்கு ஆத்தல தலை முழுக அறக்கு வந்து நேரம் குளத்துல தலை முழுக ஒரு பாசம் என்ன என்ன. அங்கே ஆத்தரைய ஊத்தரைச்சு ஊத்தில் தலைமுழுகி எங்க தாயும் மகாளி என்ன விதமாடி வரா கூட்டக்களரியிலே ஓடி ஒளியாமே. அங்க ஒத்த பணமேட்ட விட்டு சண்டை காட்ட விட்டு வாழ மரத்தை விட்டு பளிங்கி கல்லும் மாளி விட்டு உடுக்க எடுத்தவளா உத்தராட்சம் போட்டவளா தாய மகாளி. நீ பம்பை எடுத்தவளா பாம்போடு பிறந்தவளா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்கையால் வர அல்லை கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அவ காதங்க ஏழு பேர அழைக்கட்டுமா,
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்கையால் வர அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமய போறத்தால அழைக்கட்டுமா அந்த சாம்புராணி வாசகைய அழைக்கட்டுமா. வீராத்து கோயில் கொண்ட பாலாத்து காரியவாய் இருக்க குடி மாறியல அழைக்கட்டுமா அந்த மலையனூர் தேவியல அழைக்கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்கையால் வர அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா.
ஏ அழைக்கட்டுமா, அவ காதங்க ஏழு பேர
தாயே ஏழேழு கன்னிகளை எழுந்தாடி ஓடி அம்மா. கோவ போருக்க மாட்ட கோயமுத்தூர் காரியவ கோண கொண்ட நீலியலை அழைக்கட்டுமா அந்த குணமான தாயால அழைக்கட்டுமா பாசங்கோடு பாள மன்னார தாயவளே ஆடி வர ஓடி வர அழைக்கட்டுமா அந்த அங்காளம்மன் தாயவளே அழைக்கட்டுமா வீரங்கோடு பாள வீரமாத்தி அம்மனைய வீரமாக ஆடி வர அழைக்கட்டுமா அந்த ஜக்கம்மா தாயவளே அழைக்கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேரு அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அஞ்சு ரெண்டு ஏழு பேரு அல்லை கட்டுமா. ஏழேழு கண்டிகளை எந்த மூல போனாலும் இன்னைக்கு உடுக்க எடுத்தவளை உத்தராட்சம் போட்டவளை ஓடோடி வாமா. புத்தில் வீரந்தாள முன்னாவானத்தால பூமாரி தாயவளை அழைக்கட்டுமா அந்த புவனேஸ்வரி அம்மனையே அழைக்கட்டுமா. வேம்பில் பிறந்தாளமே காட்டு கருமாரி விளையாடி ஓடி வர அழைக்கட்டுமா அந்த வீரகனூறு காளியலை அழைக்கட்டுமா. மஞ்சள் எடுத்தாளாம் அவர் ஆசிதாயவளே மாரியம்மன் தேவிகளை அழைக்கட்டுமா அந்த மாகாளி அம்மனையே அழைக்கட்டுமா. அத்தங்கோடு பாலா அத்தனூறு மாரியவா அத்தாலே ஈஸ்வரியே அழைக்கட்டுமா அந்த அஞ்சானூறு காரியலை அழைக்கட்டுமா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேர அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு பேர அல்லை கட்டுமா. நெய்கத்தி கருவலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானும் அல்லோதிக்குமே மொட்டி. நெய்கத்தி கருவலைய வெங்கலமாக்கி அங்கே நெய்யூத்தி நானும் அல்லோதிக்குமே மொட்டி. வேப்பிலைய தாயே வேப்பிலைய ஆத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய சுத்தி. வேப்பிலைய தாமடைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய சுத்தி. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அந்த மாகாளி அம்மனையே அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அந்த சண்டி கருப்பனையே அல்லை கட்டுமா.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. மலையா மலையழக மாமலைய உண்டு பண்ணி மலையா மலையழக மாமலைய உண்டு பண்ணி சிலையாயிருக்கும் சீரியாடி ஓடி வர அங்கே ஐயா அங்கே அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. ஓட கருப்பா வாரிகரண்டனங்களே கருப்பனுக்கு வட்டமுடி கொண்டவங்களே வாரிகரண்டனங்களே கருப்பனுக்கு வட்டமுடி கொண்டவங்களே கொண்ட முடியவத்து கோபக்கார கருப்பமாற கொண்ட முடியவத்து கோபக்கார கருப்பமாற சண்டையிலே கால் சலங்க சலங்கம் என்ன ஓடி வர அங்கே ஐயா அங்கே அங்கே கிடி முழங்குது கருப்பனுக்கு தங்க கலசம் என்னது. அங்கே கிடி முழங்குது கருப்பனுக்கு தங்க கலசம் என்னது. வெள்ள குதிரையில வேட்டையாடி கருப்பமாற வெள்ள குதிரையில வேட்டையாடி கருப்பமாற சட்ட நல்ல கரு கச்ச மேல ஓட்டுக்கிட்டு அங்கே ஐயா அங்கே அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. பட்ட நல்ல பொட்டு வச்சு வயக்காட்டு மேற வச்சு பட்ட நல்ல பொட்டு வச்சு வயக்காட்டு பேரு வச்சு குட்டகத்து கருப்பனவ கூட்ட போட்டு வர அங்கே ஐயா அங்கே அங்கே இடி முழங்குது கருப்பனுக்கு வங்க கலசம் என்னது.
அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
கருப்பசாமி தங்க கலசம்
ஓட இருப்பா வெட்டருவா வேலு கம்பு சட்டனாயும் காவலும்பா. வெட்டரும்பா வேலு கம்பு சட்டனாயும் காவலும்பா சுத்தி அடுத்த மக சொல்லி ஆடி ஓடி வர அங்கே ஐயா அங்கே அங்கே இடி முழங்குது கருப்பனுக்கு தங்க கலசம் என்னது.
அங்கே அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்
வெள்ளி காப்பு கட்டிக்கிட்டு விளையாடி ஓடி வர பச்சை காப்பு கொண்டுகிட்டு பரமனோடு ஓடி வர அந்த வர கருப்பு அவன் ஆடி வர கருப்பு இந்த வர கருப்பு அவன் சீறி வர கருப்பு பார்த்தா பயமா இருக்குது கருப்பம் வந்தா பக்கம் வந்தா தூள் பறக்குது. பார்த்தா பயமா இருக்குது கருப்பம் வந்தா பக்கம் வந்தா தூள் பறக்குது. கேட்டா பயமா இருக்குது கருப்பனுக்கு கிட்ட வந்தா தூள் பறக்குது. கேட்டா பயமா இருக்குது கருப்பனுக்கு கிட்ட வந்தா தூள் பறக்குது. அங்கே கிட்டி முழங்குது கருப்பனுக்கு தங்க கலசம் என்னது. அங்கே கிட்டி முழங்குது கருப்பனுக்கு தங்க கலசம் என்னது. நல்லா இருக்க கைதட்டி கொலை போடுக்கு வாக்கில் வந்த சாமியில மலையேறிட்டு எல்லாம் அப்படியே உட்காருங்க, ஒன்றும் பதட்டப்பட வேண்டாம். நடுவர் அவர்களே, எந்த ஊர்ல போய் நாம சாமி அழைச்சொன்னு மருளாடி வந்துட்டாங்கன்னா இன்னைக்கு மாகாளி தாயி ரொம்ப அற்புதமான முறையில் இந்த பள்ளிவாளத்துல அருமையா குடிகொண்டுட்டான்னு அர்த்தம். இன்னைக்கு என்ன வரம் வேணுமோ அந்த தாயார்கிட்ட போய் கேளுங்க. தாயாரும் சந்நிதியும் சமுத்திரத்து ராசமண்டே எடுத்தாரும் சந்நிதியும் எதுக்காட்டு ராசமண்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த தாயார் சந்நிதி வாசல்ல எல்லாத்துக்கும் நல்ல மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லி எல்லாம் உட்காருங்க. அப்படி உட்காருங்க, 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காருங்க, அவ்வளவுதான், உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். இன்னமே இன்னமே சாமி அழைக்க மாட்டாப்புல. உட்காருங்க.
ஒன்னையும் அழைக்க மாட்டேன்னு இருக்கா.
உங்களுக்கு கை காலெல்லாம் ஒரு மாதிரி உளைச்சலா இருந்திருக்கும்ல, அப்படி எந்திரிச்சு உட்காந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஆ, அவ்வளவுதான். உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
ஏன் எதுக்காக?